நொடிக்காக உத்திரமாடுது.
இந்த மாதிரி சொன்னவங்கள நான் எத்தனை பேரை பார்த்துனுக்குறேன்.
மச்சான் எம்மா கீழே இருந்து மேல வெறும் பதைக்குது மச்சான்.
எதுனா சொன்ன புழு வேறிக்கணுக்கும்.
என்னன்னே தெரியலையா.
அது எதுனா உஷாராயிரு, இப்பெல்லாம் நிறைய இருக்குது.
வர வர இந்த ஆம்பளை பசங்களை பார்த்தாலே ஆக மாட்டேங்குது எனக்கு.
ஏன் பார்க்குற ஆம்பளை பசங்களை?
ஏதோ ஒண்ணு கையில பிடிச்சி நேக்குன்னு தோணுது, என்னவா இருக்கும்?
எப்பா ரேடியோக்கார மைக் ஒன்று கல்யாணம் பண்ணிக்கிற வாங்கி பிடிச்சிக்கோ கம்முன்னு. யார் அவன்? ஏய்! ஆஹா
அதெல்லாம் பத்தாது எனக்கு.
சரி அம்மா வாங்க, ஏதோ ஒன்று பண்ணு வா.
இன்னைக்கு ஒரு வேலை பண்றதுக்குன்னே வந்துக்கிறேன். என்னை பார்த்த உடனே ஏண்டா என் கூந்தலை பார்த்தா கூட உனக்கு ஆசை வரலையா?
ஆ யாராடா கூமாமா ஈ
என் கூந்தலே இவ்வளவு நீட்டங்குதுன்னா இது எதெல்லாம் போட்டு வளர்க்குறேன்னு தெரியுமா?
ஆ சொல்லு சொல்லு, என்ன போட்டு வளர்க்குறது?
ஏன் உனக்கு தெரியாதா?
தெரியல தெரியல.
அதனால எப்ப நீ எப்ப என் கிட்ட கிட்ட நெருங்கி வரலையோ நான் இப்பயே முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் ஆஹா ஆகட்டும்.
ஏலூர் மண்டு மாரியம்மா தாயே, இவனுக்கு எனக்கு செட்டே ஆகாது.
தாயே ஆ ஆகட்டும்.
இவன் வேற நான் வேற, நீ வேற ஆளு நான் வேற ஆளு, கிட்ட நிக்காத.
ஆமா பின்ன நீ வேற வீட்டுக்காரு. சரி நீ யார் சொல்லு?
என் பேரு கேட்டா பயந்துனே இப்படி என்கிட்ட பக்கமே நிக்க மாட்டேன்.
தெரியாதான் நிச்சிட்ட சொல்லு யாருன்னு.
கீழே வயலில் வச்சுக்கோ, ஃபுல்லாக வயலில் வச்சுட்டு
யாருன்னு சொல்லு.
ஏன்டா உனக்கு மீச அப்படிக்குது?
உட்காந்துக்க.
அதெல்லாம் வித விதமா கிடக்குறதான்.
ஆள் தகுந்த மாதிரி மாத்திக்குவேன்.
ஆ
ஏண்டா ஆம்பளை பிறந்தா மீச அழகுன்னு சொல்லுவாங்க.
சொல்றிட்டியா வாங்கினா போய். அது இல்ல பண்ண லவடா மீஸ் இல்லாதவன் யாரும் இல்லையா?
எனக்கு பிடிக்கவே மீச இல்லாதவங்களை பார்த்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்பையா.
குடிக்க பண்ண சின்ன நீ சொல்லு யாருன்னு.
அப்படியேவா? நீ எப்படி இப்படி கேட்டியா?
ஏய் ஆ ஆ சொல்லு.
நான் யாரு, என் பேரு, என் ஊரு, அது ரெண்டு கூறு.
ஜூம் ஆயிடு என்ன ரெக்கார்டிங் எல்லாமே பண்ணிக்கலாம்டா இதுல.
என்னப்பையா எங்கடா அந்த தண்ணி புடிச்சு வந்து கொடுத்த பையா தொண்டெல்லாம் கட்டிக்கிச்சு, பாட்டு கூட பாட முடியல.
யார் தொண்டை கடையில் வாங்கிட்டு வந்தாங்க தண்ணி, வாட்டர் can தண்ணி.
வாட்டர் can தனியா சாமி கஷ்டமா இருக்குதுடா பையா.
அதில் கொஞ்சம் மூத்திரத்தை விட்டு கொடுத்தான் தான் அப்படிங்குது.
ரொம்ப ஆட்டாத சுரேஷ்.
என்னான்னு என்கிட்ட கொடுத்தே தெரியல பையா. இப்படி கெட்டி வச்சுட்ட பேச கூட ஒரு மாட்டேங்குது உன் மேல.
அதுக்கு என்ன பண்ணிட்டோம்?
அதனால நாங்கள் எப்பேற்பட்டவர்கள், சாதாரணமான மாநில பிரிவுகள் கிடையாது.
ஏய் ஆஹா ரெடியா?
ஈரேழு லோகங்கள் இருக்குது, ஈரேழு 14 லோகம் இருக்குது.
ஆஹா இருக்கிறது.
நாங்கள் எங்க இருக்கக்கூடிய அந்திர மார்க்கமாகவே ஆகாயத்தில் குடியிருக்கக்கூடிய நாங்க ஒரு தெய்வ பிறவி மாதிரி
ஓ ஆஹா ஆமா. ஓ ஆகட்டும்.
அதெல்லாம் இல்லை,
சாதாரணமான அரக்கர் குலத்தை போன்றவர்கள்.
ஆஹா
திருக்க கொஞ்சம்
நில்லன்னா நிக்கணும்.
ஏய்
இங்க எப்படி மாநில மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க
ஐயா இப்படி திருப்பறதுடா
ஆமா.
தெய்வ லோகத்துல, அந்த வானலோகத்துல அந்திர மார்க்கமாகவே ஆகாயத்தில்
ஆஹா ஆமா. ஆய்
கரெக்டாக இது விடு.
குடியிருக்கக்கூடியவர் இல்லையா?
ஓ ஆய்
ஆகாயத்துக்கே அதிபராக இருக்கும்படியான அவர் பெயர் என்ன சொல்லி பார்க்கலாம்.
ஆகாய் வரேன்.
வீரத்தில் மிகுந்தவர், சிறந்தவர்.
ஆமா. ஆஹா.
அப்பேற்பட்ட ஒரு மன்னருக்கு, ஒரு தெய்வத்துக்கு நான் மனைவி.
ஆமா. ஆய். ஓ.
என் பேர் தான் அமுதவள்ளி.
அமுதவல்லி.
சொல்லணும் வாட்டி.
அமுதவல்லி.
என் பேர் எப்படி இருக்குது?
ஆ, நல்லா இருக்குது.
அப்படியே தேன் அமிர்தம் சாப்பிட்ட மாதிரி.
ஆ.
நான் என்ன எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆ.
உனக்கு பிடிக்குதா?
கீது கீது. ஏன் சந்தேகமா?
உனக்கு பிடிக்குதா?
பிடிக்குது.
அப்பேற்பட்ட ஒரு மன்னருக்கு நான் மனைவிப்பா.
ஆய். ஆஹா. ஓ.
என் பேர் தான் அமுதவள்ளி.
அமுதவல்லி.
அப்படி அமுதவள்ளி சொல்லிவிட்டு இந்நாள் பரிபந்தம்.
இருந்தாலும் பரிபந்தம்.
நான் எதுக்காக வந்துக்கிறேன்?
ஆஹா.
எனக்கு பல வேலை இருக்குது.
சொல்லு சொல்லு.
அது என் முக்கியமான வேலை. என்ன வேலை தெரியுமா?
ஆமா.